விட்டுடல. என்னதான் வந்து பல்லவ மன்னர்கள்ட்ட வந்து தோத்திருந்தாலும் நம்ம திரும்பவும் பல்லவ மன்னர்களை வந்து பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடையே வந்து இருக்கிறாங்க. இப்போ இந்த நந்தவர்ம சோழனோட பையனான சிம்ம விஷ்ணு சோழன் வந்து பல்லவர் பல்லவர்கள் மீது படையெடுக்கிறாரு. ஆனால் அந்த போரில் சிம்ம விஷ்ணு சோழன் வந்து இறந்தும் போறாரு. இந்த சிம்ம விஷ்ணு சோழன் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட தம்பியான இந்த சுந்தரானந்த சோழனும் தனஞ்சய் சோழனும் பல்லவர்கள்ட்ட நாங்கள் உங்கள் அரசுக்கு கீழே நாங்கள் ஆட்சி செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் குறுநில மன்னர்களாக வந்து ஆட்சி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லவர்கள், கீழ்கங்கர்கள், சாளுக்கியர்கள் அவங்களோட திரும திருமண உறவும் வச்சுக்கிறாங்க. ஏன் அதை ஏன் அதை மாதிரி திருமண உறவு வந்து வச்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா, இவங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஒரு ஒரு நாட்டோட போர் வந்தது அப்படின்னாக்கா இவங்களோட சப்போர்ட் கிடைக்குங்கிறதுக்காக இந்த மாதிரி திருமண உறவு வச்சுக்கிறாங்க. பல்லவர்களை பழி தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி நேரம் பார்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறு வருஷங்கள்.